ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. இன்னைக்கு நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது அல்ட்ரா வெட் கிரைண்டரோட unboxing அண்ட் என்னோட ஹானஸ்ட் riview தான் பார்க்க போகிறீங்க. இந்த கிரைண்டர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதோட riview வந்து உங்களுக்கு கரெக்டாக கொடுக்கணுங்கிற காரணத்துக்காக தான் கொஞ்சம் லேட் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்த சூப்பரான கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த கிரைண்டர் ஆர்டர் போட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அந்த சூப்பரான கிரைண்டர் என்னதுன்னு நான் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். நானும் நிறைய கிரைண்டர் சர்ச் பண்ணி எல்லாத்தோட ரிவ்யூவும் பார்த்துட்டு தான் இந்த கிரைண்டர் வாங்கினேன். இந்த கிரைண்டரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நிறைய riview பார்த்துட்டு தான் நான் வந்து இதை ஆர்டர் போட்டேன். ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டோம். இந்த மாடலில் வந்து உங்களுக்கு அந்த கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் இதை நம்ம அப்படியே பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணி அந்த மாவை அதிலேயே வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது இந்த கிரைண்டரில். சரி, நான் அதை பார்த்துட்டு எனக்கு அந்த கம்பிலேருந்து தூக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு கஷ்டத்துக்காக அப்போ இது உங்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இதை வாங்கியிருந்தேன். அந்த ஒரு சௌகரியத்துக்காக நான் இதை வாங்க போய் இந்த கிரைண்டரில் அது மட்டும்தான் என்னைய பொறுத்தவரையும் சௌகரியமாக தெரியுது. மற்றபடி எல்லாமே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னென்ன கஷ்டங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க, அந்த நடுவில் இருக்க இதுதான் உங்களுக்கு சிரமமே இந்த கிரைண்டரில். ஏன்னா நம்ம அதை மாட்டிட்டு தான் அரிசி எல்லாம் போடுற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம அரிசியை ஒன் டைம் போட்டு அரைச்சிட்டோமாக்கும் அந்த அரிசி மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் மறுபடிக்கும் நமக்கு போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவை வந்து ஓடிக்கிட்டு இருக்கும் போதே அள்ள முடியலை, கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அரிசி ஓடிட்டு இருக்கும் போதே போடும்போது அது நடுவில் இருக்கிறதுனால அந்த பக்கம் இந்த பக்கமா சிந்துது. இந்த கிரைண்டரோட கல் வந்து உங்களுக்கு டைமண்ட் ஷேப்ல கொடுத்துருக்கறதுனால நல்லா ஸ்மூத்தா நல்லா அரைச்சிருது. மற்றபடி இதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மாவெல்லாம் நல்லா அரைச்சிருது, சீக்கிரமே அரைச்சிருது. அதே மாதிரி நைஸாகவும் நல்லா அரைச்சிருது. இதுல சிரமமே என்னன்னா அந்த நடுவுல இருக்கிறதுனால நம்மளால ஓடிக்கிட்டு இருக்கும் போதே மாவல்ல முடியல. இது ஒண்ணுதான். ஏன்னா நீங்க ஒன் டைம் போடுறீங்கன்னா மறுபடியும் நீங்க ஆட்டணும்னா கண்டிப்பா அதை ஃபுல்லா எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்க மறுபடியும் செட் பண்ணணும். அதுதான் இதுல உள்ள மைனஸே. இதுல எது பிளஸ்ன்னு கொடுத்துருக்காங்களோ அதுவே கொஞ்சம் மைனஸ் ஆயிடுச்சு. மற்றபடி இந்த கிரைண்டர் சூப்பர். இதுக்கு முதல்ல நான் வச்சிருந்த ஃபர்ஸ்ட் கிரைண்டர் என்னதுன்னா அம்மா கிரைண்டர். அம்மா கிரைண்டர் கொடுத்ததுல இருந்து பத்து வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே பா வந்து பாக்குறவங்கலாம் கேட்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கே, நல்லா அரைக்குது, எங்களுக்கு இப்படி இல்லையே அப்படின்ட்டு. காசு கொடுத்து வாங்கினது கூட இப்படி இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. நான் நிறைய வீட்டுல எரிஞ்சு போச்சு எரிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. நான் பத்து வருஷமா பயந்து பயந்து தான் யூஸ் பண்ணேன். ஆனா சூப்பரா இருந்துச்சு. கடைசியா தான் எரிஞ்சு போச்சு. ரிப்பேர் ஆயிருந்தா கூட நான் ரிப்பேர் பண்ணிட்டு யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். என்னை பொறுத்தவரையும் இதுக்கும் மேல பெஸ்ட்டு அம்மா கிரைண்டர் தான். இன்ஷால்லா மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.